எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்கான காணொளிகளை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம உடல் சார்ந்த விஷயங்களை சந்திச்சோம், பேசினோம். எப்படி இயங்குது ஒரு பெண் தன்னை வந்து பெருமையாக நினைக்கக்கூடிய அளவிற்கு அவளுடைய தனித்துவம் எப்படி இருக்கு அப்படின்ற ஃபிசிக்கல் ஐடியாஸை பற்றி நம்ம நிறைய பேசணும். இன்னைக்கு வந்து அதை இயக்குறது யாரு, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோஸ் பார்த்துட்டு கேட்டுட்டு அது சம்மந்தமான விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு நிச்சயமாக உங்கள் அம்மா கிட்ட ஒரு சாரி ஒரு thanks சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய அம்மாக்களும் உங்களுடைய அன்பில் தெளிச்சு போயிருப்பாங்க அப்படின்றதுக்காக நான் இறைவனுக்கு நிறைய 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 நன்றி சொல்கிறேன். இதை இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு மாற்றுறது அப்படிங்கிறது இல்லாமல் உங்களோட லைஃப் டைம் வரைக்கும் அவங்களோட நிம்மதிக்காகவும் அவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் நீங்கள் வேலை செய்யுங்க. குறிப்பாக இந்த டீனேஜை தாண்டுறது, உங்கள் வாழ்க்கைக்கான முடிவெடுக்கிறது, உங்கள் லட்சியத்தில் உயர்வடைந்து சொந்த காலில் நிற்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு வரைக்கும் அது ரொம்ப அழகாக பேணுதலாக நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா மிச்ச வாழ்க்கை ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையாக தானாகவே தன்னை நகர்த்தி கொள்ளும். ஸோ உங்களோட அம்மாவுக்கு நிறைய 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 அன்பையும் பாசத்தையும் நீங்கள் வெளிப்படுத்துங்க. தினம் ஒரு ஹக், ஒரு முத்தம் அப்படிங்கிற விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட எதையும் மறைக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற அழகான விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, ஓகே. இப்போ நம்மளோட ஃபிசிக்கல் பாடியை பற்றி, கருப்பை அதனுடைய இயக்கம், மார்பகங்கள் அதனுடைய இயக்கம், தொப்புள் அதனுடைய இயக்கம், இதெல்லாம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்தோம். இந்த டீன் ஏஜில் இவற்றினுடைய வளர்ச்சி முழுமையடையக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி தொடர்ந்து நகர்த்தி கொண்டே இருக்கும். தேர்ட்டீன் டு நைன்டீன் வளர் இளம் பருவம் அப்படிங்கிற விஷயம். இப்போ இதெல்லாம் இயக்குறது யாரு? எந்த ஒரு விஷயத்தையுமே இயக்குதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு இயக்குனர் தேவைதானே. ஸோ இயக்குனர் அப்படின்னு இந்த விஷயங்கள்ல நம்ம உடம்பை இயக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து நம்ம யோசிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம உடம்பு முழுக்க எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்பு இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம், நீங்க கேட்டிருக்கலாம். அவ்வளோ ஒரு நரம்பெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா எத்தனையோ கிலோமீட்டருக்கு ஒரு மனிதனுடைய நரம்புகளை இணைச்சா அது வந்து போய் நிற்குமா, அந்த அளவுக்கான நரம்புகளின் இணைப்பு மனிதனுடைய உடம்புக்குள்ள இருக்கும். அப்போ இந்த மார்பகங்களுடைய வளர்ச்சி, கருப்பையினுடைய வளர்ச்சி, அதனுடைய வேலைகள், பீரியட்ஸ், கருவை தாங்குவது, குழந்தைய உள்ள வச்சிருக்கிறது, பத்து மாசம் கழிச்சு ஃபங்க்ஷன் ஆகி குழந்தை வெளியே வர்றது, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு உணவு தாய்ப்பாலின் மூலம் வந்து வழங்கப்படுறது, இந்த எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடியதற்கு பேர் ஒன்று இருக்கு. அவைதான் ஒரு பெண் ஒரு தன்னைத்தான் பெண் என்று உணரக்கூடிய எல்லா விதமான இந்த டீனேஜினுடைய வளர்ச்சியை உருவாக்குற டைரக்டர்ஸ்.
அந்த டைரக்டர்ஸ் யாரு அப்படின்னா, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஹார்மோன்கள் அப்படின்னு பேர். குறிப்பாக பெண்ணுக்கே உரிய ஹார்மோன், இப்போ பிட்யூட்ரி ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும், தைராய்டு தொண்டையில் ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கான ஹார்மோனும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். ஆனால் பெண்ணுக்கு பெண்மைக்கான ஹார்மோன், ஆணுக்கு ஆண்மைக்கான ஹார்மோன், பாலியல் ரீதியாக இருக்கக்கூடிய பெண்மைக்குரிய ஹார்மோன் என்ன அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்குரிய ஹார்மோன்களுக்கு பேரு ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நம்மளை பற்றி இப்போ முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடல்ல நம்முடைய பெண்மைக்குரிய உறுப்புகள் வளர்வதற்கும் அதனுடைய இயக்கம் சீராவதற்கும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து அந்த பீரியட்ஸ் வர்றது நின்றும். குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே பீரியட்ஸ் வர்றது நின்றும். அதுக்கு பிறகு பீரியட்ஸ் வர்றது நின்றதுக்கு பிறகு அந்த முட்டைகள் கருமுட்டைகள் உருவாகாது. கருமுட்டைகள் உருவாகாமல் இருக்கும்போது குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போது அந்த பீரியட்ஸ் குறிப்பிட்ட வயதில் நிற்கிற வரைக்கும் ஆன இந்த வேலைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த ஹார்மோனுக்கு பேர் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு பேர். என்ன பேர்? நீங்களே உங்களுக்குள்ள சொல்லிக்கலாம். இந்த ஒரு ஹார்மோன் செய்யக்கூடிய வேலை தான் இத்தனை வேலைகளும் ஈஸ்ட்ரோஜன். அதுதான் ஒரு பெண் தன்னை பெண் என்று உணர்ந்து கொள்வதற்கான எல்லா வேலைகளையும் செய்யுது. சரியா? இந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு குறைஞ்சா என்ன ஆகும்? இந்த எந்த சைக்கிளும் ஒழுங்கா நடக்காது. இந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு அதிகரிச்சா என்னாகும்? அதுவும் பல பிரச்சனைகளை உருவாக்கும். இப்போ இந்த ஈஸ்ட்ரோஜனுடைய அளவு மிக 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 ஒரு ஒரு வரையறைக்கு உட்படுத்தப்பட்டு தான் படைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு உடல்லையும் அந்த சதவீதம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் அது ஆரோக்கியமானது, இல்லை அப்படின்னா அது என்னென்ன பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய பட்டியல். ஸோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் இருக்கு இல்லையா, அந்த ஹார்மோன் தான் ஒரு பெண் அவளுடைய உடல் சார்ந்த பெண்மையின் இயக்கத்துக்கு காரணமாக இருக்கு. ஆணுக்கும் அது வந்து காரணமாக இருக்குது இல்லையா? அது என்ன செய்யும் அப்படின்னா, அந்த டீனேஜில் ஒரு பையன் வந்து ஸ்மார்ட்டாக அவளோட கண்ணுக்கு தெரிகிறான் அப்படின்னா அந்த பையனை பார்க்கும்போதெல்லாம் அப்படியே படபட பட படபடன்னு அடிக்கும் மனசு. உள்ள அடி வயிற்றுல ஏதோ உருள்ற மாதிரி இருக்கும். அந்த பையனை வந்து இன்னொரு தடவை பார்க்கணும் அப்படின்னு அந்த ஹார்மோன் சொல்லும். ஒரு பதினாலு பதினஞ்சு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி வயசில் வந்து ஒரு ஒரு பையனை வந்து எங்கேயாவது இப்படி யதார்த்தமாக பார்த்துட்டு அவன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கான்ல அப்படின்னு இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சொல்லும். அதே மாதிரி பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து பார்க்குறான், அவனுக்கு வந்து அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் அந்த வ வயிற்றுல உருளும், மனசு படப்பட நடிக்கும், திரும்ப ஒரு தடவை பார்க்கணும்னு தோணும், சிரிக்கணும்னு தோணும். இதெல்லாம் அவனோட ஹார்மோன் அவனுக்கு சொல்லும்.
யாருக்கெல்லாம் சொல்லுமா யாருக்கெல்லாம் சொல்லாது அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே சொல்லும். ஹார்மோனோட வேலையாக தானே. ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன், எதிர்பாலினத்தின் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி அதன் வழியாக குழந்தையை பெற்று இந்த உலகத்தை வளர்த்துறது தான் அந்த ஹார்மோன்களோட வேலையே. அப்படித்தான் அந்த உயிர்களினுடைய இயக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அதனால தான் இவ்வளோ மக்கள் தொகை உலகத்தில் இருக்குது. அப்போ அந்த ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோன் அந்த டீன் ஏஜில் அப்படித்தான் சொல்லும். அப்படி சொல்லும்போது ஒருவேளை ஒருவேளை அந்த அந்த பையனோட வாசனை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த வாசனையை வந்து ரொம்ப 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 அந்த வாசனை உடம்புக்குள்ள பெரிய அளவில் கெமிக்கல் ரியாக்ஷனை ஏற்படுத்தும். அது பாய்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும். அப்போ இந்த விளம்பரத்துல எல்லாம் சென்ட் விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? ஒரு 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 ஆண் வந்து பாடி ஸ்ப்ரே அடிச்சுக்கிறான் அப்படின்னா அரைகோட ட்ரெஸ்ஸு போட்டுட்டு பொம்பளைங்க பத்து பேர் பின்னாடியே ஓடுவாளுக. ஒரு பெண்ணுடைய பாடி ஸ்ப்ரே அல்லது சென்ட் விளம்பரத்துக்கு வந்து ஆண்கள் பத்து பேர் ஓடக்கூடிய ஒரு காட்சிகள் இருக்கும். நீங்கள் ரிமைண்ட் பண்ணி பாருங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க. எனக்கு ரொம்ப நாளாக அதுக்கு புரியவே இல்லை. இஸ்லாம் ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருக்கு, பெண்கள் வெளியில போகும்போது சென்ட் அடிச்சுக்கிட்டு போகக்கூடாது, வாசனை திரவியங்கள் போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இது இஸ்லாம் மட்டும் இல்லை, புத்த மதத்துல அஞ்சு முக்கிய கோட்பாடுகள் இருக்கு. அந்த அஞ்சு கோட்பாடுகள்ல ஒன்று ரொம்ப முக்கியமான இறைவனை அடைதல்ங்கிற வரைக்குமான கோட்பாடுகள் அஞ்சு. அதுல ஒன் முது அதுல ஒன் ஆஃப் the discipline என்ன அப்படின்னா, பர்ஃப்யூம் யூஸ் பண்ணக்கூடாது. புத்த மதத்தினுடைய ஐந்து கோட்பாடுகள் படிச்ச போதுனா இது இது சம்மந்தமா என்ன பல இடங்கள்ல இந்த பர்ஃப்யூமை பத்தி சொல்லப்பட்டிருக்கே ஆன்மீகத்துல அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணப்போ நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன செய்தி அப்படின்னா, இந்த வியர்வையோட ஸ்மெல்லும், இப்போ ஒரு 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 ஆணுக்கே உரிய ஒரு வியர்வைக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும், பெண்களுக்கு உரிய வியர்வைக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த வியர்வைக்கான ஸ்மெல்லை ஏற்படுத்துறதும் இந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற இந்த ஹார்மோன்களுக்கு வேலை பங்கு உண்டு. அப்போ அந்த வியர்வை ஸ்மெல்லும் இந்த பெர்ஃப்யூமோட இந்த சென்ட்டோட ஸ்மெல்லும் எல்லாம் ஒன்றா மெர்ஜ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது எதிர்பாலினத்தை ரொம்ப ஈஸியாக தூண்டும். ரொம்ப ஈஸியாக எதிர்பாலினத்தோட ஹார்மோனை வேலை செய்ய வைக்கும். இப்போ ஒரு ஆணுடைய வியர்வையும் அவனுடைய அந்த பெர்ஃப்யூம் அந்த ரெண்டு ஸ்மெல்லும் சேர்ந்து ஒரு பெண் ஒரு வேளை அவன் கிராஸ் பண்ணி போகும்போது கூட சில சமயம் அந்த வாசனை மூக்குக்கு வரலாம். அப்படி வரும்பொழுது அதை நுகர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஹார்மோன்கள் வேலை செய்யலாம். அதே மாதிரிதான் ஒரு பெண்ணோட வாசனை ஒரு ஆணை தூண்டலாம், தூண்டும்.
அதனால தான் இந்த சென்ட் விளம்பரம், பெர்ஃப்யூம் விளம்பரத்தெல்லாம் ஒரு ஆண் பின்னாடி பெண்ணும் ஒரு பெண் பின்னாடி ஆணும் ஓடி திரிஞ்சு அலையிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் கட்டமைக்கிறதுக்கு பின்னாடி சயின்ஸும் இருக்கு. அது என்ன மாதிரியான பாலியல் வேலையை செய்யும் அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது, பாதுகாப்பு இல்லாதது. அப்போ அதனால என்ன தூண்டுனா தூண்டிட்டு போகுது அப்படின்னா திரும்ப பார்க்க சொல்லும், திரும்ப பேச சொல்லும், திரும்ப சிரிக்க சொல்லும். யாருன்னு தெரியாது, அவன் பொறுக்கியா இருக்கலாம், அவன் அயோக்கியனா இருக்கலாம், அவன் எவ்வளவு மோசமானவனாக வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த ஹார்மோன்கள் என்ன செய்யும் அப்படின்னா திரும்ப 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 அவனை பார்க்கறத மோட்டிவேட் பண்ணும், சிரிக்கிறத மோட்டிவேட் பண்ணும், அவன் பக்கத்துல வர்றதை மோட்டிவேட் பண்ணும், அவன் I love you சொல்றதை மோட்டிவேட் பண்ணும். அவனுக்காக ஆஹ் இவ காத்திருக்கிறதும் இவளுக்காக அவன் காத்திருக்கிறதும் ரொம்ப அழகான ஒரு விஷயம். சுத்தி இருக்க எல்லாத்தையும் மறக்க வைக்கிற போதையாக அந்த ஹார்மோன்கள் செயல்படும். அதனாலதான் காதலுக்கு கண் இல்லை அப்படின்னு சொல்றது. அப்போ இஸ்லாம் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லியிருக்கு, அதை நான் சொல்ல விரும்புறேன். இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்திக்கொள் அப்படிங்கிற பெரிய ஃபார்முலாவை இஸ்லாம் சொல்லியிருக்கு. இது எல்லாருக்கும் நான் வந்து பாடமா நான் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, யதார்த்தமா ஒரு பையனை வந்து பதினாலு வயசுல ஒரு பிள்ளை பார்த்துட்டு அப்படின்னா ரெண்டாவது தடவை அவ கீழே குனிஞ்சிடணும். திருப்ப வந்து அந்த ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன் என்ன செய்யும்னா, அவனை பாரு, அவனை சிரி, அவனை பார்த்து சிரி, அவன் உனக்காக தான் நிக்கிறான் அப்படின்னு அவனை நோக்கி புஷ் பண்ணி எப்படியாவது தள்ளிடணும்னு வேலை செய்யும். ஆனால் இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்திக்கொள், இது சைத்தானுடையது. இதுக்கு பின்னாடி போனா வழிகேட்டுல தான் போகுமே தவிர தன்னுடைய லட்சியத்தை நோக்கி போகாது. அவன் யாரு என்னங்கிற ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லாதது. இரண்டாம் முறை நான் பார்வையை தாழ்த்திக் கொள்கிறேன், இறைவன் என்னை பாதுகாப்பான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் அவனை திரும்பி பார்க்காத, அவன் சிரிப்புக்காக ஏங்காத, அவனுடைய அருகாமைக்காக கஷ்டப்படாத அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்திக்கொள் அப்படிங்கிறது. எவ்வளவு அழகான ஒரு ப்ரிவென்டிவ் ஃபார்முலா. இந்த இடத்துல ஒரு பெண் சுதாரிச்சிட்டா அப்படின்னா அவளை யாரும் அசைக்க முடியாது. அங்கேதான் நம்ம பிள்ளைங்க கோட்டை விடுவா. உங்களால நம்ப முடியுதா? இந்த ஹார்மோன்களோட தூண்டுதல் என்ன செய்யும் தெரியுமா? ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற புள்ள, பத்து வயசு அவளுக்கு, இருபத்தி ஏழு வயசு ஆணுக்கு கடிதம் எழுதுறா. நான் ஒன்னாதான் கல்யாணம் பண்ணுவேன், நான் வேற யாரையும் பார்க்க மாட்டேன், நான் வேற யாரையும் திரும்பி பார்க்க மாட்டேன், நான் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை பெற்றுப்பேன்னு சொல்லி லவ் பண்ணி லெட்டர் எழுதுறா. வயசு என்ன? பத்து. அவனுக்கு வயசு என்ன? இருபத்தி ஏழு. என்ன நடக்கும்? அவன் நல்லவனா கெட்டவனா? அவன் உன்னை யூஸ் பண்ணிக்க பார்க்குறான். என்ன ஆகும்? அந்த குழந்தை வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்படி நிறைய கொலைகள் நடந்திருக்கிறது ஹார்மோனோட தூண்டுதல். அப்போ இந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற தூண்டுதல் வரும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். இது ஈஸ்ட்ரோஜனோட வேலை. அவனை திரும்ப பார்க்க சொல்றது, சிரிக்க சொல்றது, உண்மையை அம்மா அப்பா கிட்ட இருந்து மறைக்க சொல்றது, யாருக்கும் தெரியாம மெசேஜ் பண்றது, சேட் பண்றது, அவனுக்கு ஃபோன் நம்பரை கொடுக்கறது, அவனோட குரலை கேட்டு அப்படியே வானத்துல சேரோட பறக்கிற மாதிரி இருக்கும்.
சினிமா என்ன சொல்லும் தெரியுமா? அப்படியே இந்த ஹார்மோன்லாம் வேலை செய்யும் போது அவனை நினைச்சு அப்படியே சேரோட வானத்துல பறக்க மாதிரி இருக்கும், வானத்துல நட்சத்திரம் எல்லாம் நிலாவா மாறிடும், ஓட்டு வீட்டுல வந்து மேல மாடம் முழுக்க ரோஜா பூவா பூத்து குலுங்கும், பின்னாடி ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கும், பத்து பேர் வயலின் வாசிச்சுட்டு இருப்பாங்க, ஒயிட் ஃப்ராக் போட்டு நூறு பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, டமால் டமால் லைட்டெல்லாம் எரியும், அப்படிதானே மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். இதெல்லாம் தான் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஒரு ஆணை பார்க்கும்போது வேலை செய்யும் போது ஏற்படக்கூடிய ஃபீலிங்ஸ். இது எப்போ ஏற்படும்? Thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen இந்த டீனேஜில் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். அதன் பின்னாடி போனால் என்ன ஆகும்? அவன் உன்னை ஏமாற்றுவான், நீ படிப்பை விட்டுருவ, பாடத்தை விட்டுருவ, மார்க் வாங்க மாட்ட, உன் லட்சியத்தை நோக்கி உயர்ந்து போக முடியாது, தாய் தகப்பன்ட்ட பொய் சொல்லுவ, கடைசியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவான். உன்னுடைய உடலை, உன்னுடைய உடலினுடைய கண்ணியத்தை நீ இழக்க வேண்டியிருக்கும். ஒரு நாள் கொலை செய்து உன்னை தூர தூக்கி போட்டுட்டு போவான், நடு தெருவில் நிப்பாட்டிட்டு போவான். இப்படியான லட்சக்கணக்கான ஸ்டோரிஸ் இன்னைக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு செய்தி திருநெல்வேலியில இருந்து நடந்த செய்தி இன்னைக்கு படிக்கிறேன். வயது பத்தொம்போது, நைன்டீன் அந்த பிள்ளைக்கு, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பிள்ளை. அவ வந்து மார்க்கம் சார்ந்து பெரிய அளவுல பேணுதலோட இல்லை. அவ வந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்றதுலையும் பாடத்துல கவனம் இல்லாம அப்படியே இருந்திருக்கிறா. சுந்தர்ராஜன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து அந்த பிள்ளையை லவ் பண்றேன்னு சொல்லி அவளை ஏமாத்தி ஃபேஸ்புக்கில் அவனை பார்த்து லைக் கொடுத்து கமெண்ட் போட்டு நம்பர் ஷேர் பண்ணி ஈஸ்ட்ரோஜனுடைய தூண்டுதல் ஃபேஸ்புக்கில் பார்த்து ஏமாந்து லவ் பண்ணி கடைசியில் வீட்டுக்கு தெரிஞ்சு வீட்டில் பூட்டி வச்சு உடச்சிக்கிட்டு அவனோட வெளியில் போய் அவன் வந்து அவனுடைய கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே இருந்த ஏற்கனவே அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனும் சேர்ந்து கேங் ரேப் பண்ணி கடைசியில் அவளுடைய கழுத்தை அங்கேயே அறுத்து கொலை செய்து போட்டார்கள். இது இன்னைக்கு செய்தி. எனக்கு இன்னும் அது சம்மந்தமான இன்வெஸ்டிகேஷன் நான் ஆரம்பிக்கல. நம்மளோட டீம் கிட்ட சொல்லி அது சம்மந்தமான ஆய்வறிக்கையை எடுங்கன்னு சொல்லி நான் நேராக களத்துக்கு போகணும் அப்படின்னு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு கிடைச்ச செய்தி, இந்த ஈஸ்ட்ரோஜன் எல்லாரையும் வந்து அப்படி கண்ணை மறைச்சிரும். உயிரே வச்சிருப்பாங்க அம்மா அப்பா, அவங்கள வந்து நம்பவே நம்ப அப்படியே கண்ணை மறைச்சிட்டு அப்படியே அவன் பின்னாடி போ போ போன்னு உந்தி தள்ளும். எந்த இதயத்துல நான் இன்னவாக வளரணும், நான் சொந்த காலில் நிற்கணும், நான் சம்பாதிக்கணும், என்னோட அம்மா அப்பாவை நான் காப்பாற்றணும், அவங்களுக்கு நான் அவங்களோட ஆசைகள் கனவுகளை நான் நிஜமாக்கி காட்டணும், என்னுடைய அறிவின் திறமையினால நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தினால பத்து பேரை படிக்க வைக்கணும், பத்து நல்ல காரியங்கள் செய்யணும், அதுக்கப்புறம் என்னுடைய ஹார்மோன்களுக்கு நான் முக்கியத்துவம் தருகிறேன் அப்படின்னு எந்த உள்ளம் உறுதியா நிக்குதோ அந்த உள்ளம் ஈஸ்ட்ரோஜனை வெல்லும்.
அந்த பிள்ளை தன்னுடைய ஹார்மோன்களுடைய தூண்டுதலை வென்று வந்து ஜெயிச்சு காட்டுவா. அவளும் ஜெயிச்சு தாய் தகப்பனையும் கண்ணியப்படுத்தி சமூகத்திலும் நிறைய நல்ல காரியங்களை செய்து ஒரு நல்ல துணையை தானே தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துக்கு வருவா. நல்லது கெட்டது தெரிகிற பிரித்தறிகிற வயது ஒன்று வரும். வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் கற்றுக் கொடுக்கும். அதுக்கு வெயிட் பண்ணுங்க, அதுக்கு வெயிட் பண்ணுங்க. இந்த ஈஸ்ட்ரோஜனுடைய தூண்டுதல்ல உங்களை நீங்கள் இழந்து விடுவது அப்படிங்கிற விஷயம் நடந்துடவே கூடாது. ரொம்ப பேணுதலாக கவனமாக இருங்க. அது என்ன நீங்க வீட்டுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கீங்களா? அதென்ன நீங்க பெண்களை அடிமையா வச்சிருக்கிறீங்களா? அதென்ன நீ நீ உன்னுடைய சுதந்திரத்தை தேடு அப்படின்னு இந்த மீடியாக்காரங்களும் புரட்சி பேசக்கூடிய தருதலைகளும் என்ன வேணாலும் திணிப்பார்கள். அதெல்லாம் பெண் பிள்ளையினுடைய பாதுகாப்புக்கு ஒத்து வராது. உன்னை நீ தான் பாதுகாத்துக் கொள்ளணும். சினிமாவில் வர்ற மாதிரி ஹீரோ வந்து அப்படியே ஆலமர விழுத பிடிச்சிக்கிட்டு அப்படியே அங்க இருந்து பைக்கில் குதிச்சு வந்து அப்படியெல்லாம் காப்பாற்றி அவனும் வரமாட்டான். உன்னை ஏமாத்தி நடுத்தருக்கு கொண்டு வர்றதுக்கே அவனாதான் இருப்பான். அப்போ இந்த டீனேஜ்ல ஹார்மோன்களுடைய தூண்டுதலை வெற்றி கொள்வதற்கு தன்னைத்தான் லட்சியத்தோடு தாய் தகப்பன் எதையும் மறைக்காம முதல் நாளே எல்லாத்தையும் ஷேர் பண்ணக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களை நீங்க நீங்க பாதுகாத்து கொள்வீங்க. அப்ப இந்த குண்டு பல்ப் எரியாது, வெளியே வயலின் வாசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, நூறு பேர் வந்து ஃப்ராகை போட்டுக்கிட்டு லவ் சாங்ஸ் பாடி கொண்டிருக்க மாட்டாங்க. அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்ல நம்ம இருக்கணும். பாலியல் வன்புணர்வு மரணங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா குறிப்பாக இந்த பொள்ளாச்சி பயங்கரங்கள், பொள்ளாச்சி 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 இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி சில வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அதிக அளவில் பேசப்பட்டுச்சு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒவ்வொரு டீனேஜ் பிள்ளையும் தெரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டு நானூற்றி ஐம்பது மார்க் வாங்கி டென்த்தில் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகும்போது கையில் பிளேடை கிழிச்சு ஒருத்தி செத்து போனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அம்மா கூலி வேலை செய்து டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணி இந்த பிள்ளைகளை படிக்க வச்சாங்க. அவளும் டென்த்தில் லட்சியத்தோட நானூற்றி ஐம்பது மார்க் வாங்கினா ஐநூறுக்கானா ஃபேஸ்புக்கை பார்த்து வாட்ஸ்அப்பை பார்த்து இந்த பசங்களோட நல்ல ஆக்டிவிட்டீஸ், இவனை போல நல்லவன் இருக்கிறானா அப்படின்னு ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணி அப்படி தான் ஏமாத்துறானுங்க. ஃபேஸ்புக் அப்படிங்கிற மீடியா அப்படிங்கிற ஃபோன் அப்படிங்கிற காஸ்ட்லி மொபைல் அப்படிங்கிற ஆன்லைன் கா கிளாஸுக்காக நான் ஃபோன் வாங்கினேன் அப்படின்னு இந்த மொபைல் அப்படிங்கிற கருவி எவ்வளோ பெரிய சைத்தான் இபிலீஸ்தனங்களை இந்த பிள்ளைகளை நோக்கி வழி நடச்சு அதை பார்த்து நம்பி இவனுங்களை நல்லவன் நினச்சி அவன் கூப்பிட்ட இடத்துக்கு போய் கடைசியில் கேங் ரேப் நடந்து அதை இவனுங்க வீடியோ ஆக்கி அவங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்பி இவ்வளோ பணம் கொடு, இவ்வளோ நகை கொடு, இல்லைன்னா அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவேன்னு கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்தார்கள். பல பிள்ளைகள் கையில் அதில் அந்த நானூற்றி ஐம்பது மார்க் வாங்கின பிள்ளை கையில் பிளேடு கிழிச்சு செத்து போனான். பல பிள்ளைகள் வயிற்று வலி தலைவலின்னு செத்து போனாங்கன்னு கேஸை ரிப்போர்ட் அப்படியே முடிச்சுட்டாங்க.
எத்தனையோ பிள்ளைகள் செத்து போனார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் வாய் ஊமையாய் போனாங்க, மண்ணெண்ணெய் ஊற்றி அறகுறையா எரிச்சு கொண்டு போனாங்க. ரீசன் இந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோனுடைய தூண்டுதல். அந்த தூண்டுதலை உங்க கண்ட்ரோல்ல நீங்க வைக்கணும்னா புரட்சியாளர்கள், தியாகம் செய்த பெண்கள், இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை அவ என்ன பண்ணா, அவ எப்படி வந்து இந்த சமூகத்தில் எதிர்கொண்டு தன்னை லட்சியத்தோடு வளர்த்து கொண்டு வந்தா, அதற்காகப்பட்ட அசிங்கங்கள் என்ன, இவற்றையெல்லாம் தேடி தேடி படியுங்கள். உங்களை சுத்தி இருக்கிற சுயநலமான இன்னைக்கு இருக்கிற உலகத்தை நீங்க பார்க்காதீங்க. அப்படி இன்னைக்கு இருக்கிற சுயநலமான உலகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வழிகேடுகளும் இந்த மாதிரியான விஷயங்களும் தான் கண்ணில் படும். தேடி தேடி படியுங்க. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியைகள் ரெண்டு பேர், ஃபாத்திமா ஷேக், சாவித்ரிபாய் பூலே. அது சாவித்ரிபாய் பூலே அவங்களோட பேராவது வெளிவரும். ஃபாத்திமா ஷேக் என்ற அந்த கரஸ்பாண்டன்ட், அந்த ஸ்கூலை கொடுத்த ஒரு தாளாளர், அவங்களுடைய பேர், அந்த முதல் பெண் ஆசிரியை முஸ்லீம்ங்கிறதுனால அந்த வரலாறு அழித்து ஒழிக்கப்பட்ட விஷயங்கள், அதெல்லாம் தேடி தேடி படியுங்க. அந்த தியாகங்கள்னால தான் இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடம் போகிறோம், அந்த தியாகங்கள்னால தான் இன்னைக்கு பெண்கள் படிக்கிறாங்க, அந்த தியாகங்கள்னால தான் இந்தியாவில் எல்லா சமூகத்து பெண்களுக்கும் கல்வி கிடைத்திருக்கிறது என்ற லட்சியத்தையெல்லாம் அறிந்து கொண்டு அந்த பாதையில் ஓடும்போது இந்த ஹார்மோன்களினுடைய கேவலமான தூண்டுதல்கள், மற்றவர்களுடைய தூண்டுதல்களுக்கு நாம் இரையாக மாட்டோம். நம்முடைய ஹார்மோனும் நம்முடைய சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு சரியான பாதையில் நடந்து கொண்டிருக்கும். அப்போ பொள்ளாச்சி பயங்கரங்கள் அப்படிங்கிறதுல ஆயிரத்தி இரநூறு வீடியோஸ் இது மாதிரி ரிலீஸ் ஆச்சு. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நான் யோசிச்சு பார்க்கும்போதே சில சமயம் அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் யோசிச்சு பார்த்தா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்துடும். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்த வாய் சந்தோஷமா சாப்பிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு மனநிலை, மனக்கசப்பு வந்துடுது. அந்த பிள்ளையோட வீடியோவை சம்மந்தப்பட்ட அம்மாவே பார்த்துருந்தா அப்படின்னா அவ என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்பான்னு யோசிச்சு பாருங்களேன். இதுக்காக தான் உங்களையெல்லாம் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி எத்தனையோ சிரமங்களுக்கு மத்தியில் வெளியே சொல்ல முடியாத தியாகங்களோட வலி வேதனையை தாங்கி உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டு இருக்கிறாங்களா? இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு உறுதிமொழி, ஒரு சத்தியத்தை செஞ்சு கொடுக்கணும். என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய ஹார்மோன்களின் பேச்சை கேட்டு என் தாய் தகப்பனை ஏமாற்றி விட்டு நான் எவனையும் பார்க்க மாட்டேன். எந்த ஆணும் எனக்கு என்னுடைய கண்ணுக்கு வந்து இனிவன் கிடையாது. இரண்டாம் முறை என்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வேன். இது சத்தியம் அப்படிங்கிற சத்திய பிரமாணத்தை ஒவ்வொரு பெண்ணும் எடுத்துக்கொள்ளுங்கள். படிங்க, சொந்த காலில் நில்லுங்க, லட்சியத்தை நோக்கி ஓடுங்க. அதுக்கப்புறம் நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நம்முடைய வாழ்க்கை துணையை நாமே தேர்வு செய்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நகர்வோம். அப்ப ஒவ்வொரு பெண் பிள்ளையும் தன்னுடைய ஹார்மோன்களை எப்படி வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது, அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம சந்திப்போம், அடுத்த ஷேரிங்ல நம்ம பகிர்ந்துக்கலாம். இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், உங்களுடைய யோசனைகள் இப்படியெல்லாம் இருக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கலாம், அவங்க வழி தவறி போயிருந்திருக்கலாம், அப்ப அந்த விஷயங்கள்ல இருந்து கிடைச்ச படிப்பினை என்ன, நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்ன, உறுதி பிரமாணம் என்ன அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கு இந்த இன்ட்ராக்ஷன் செஷன்ல சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் நம்புகிறேன் வல்ல ரஹ்மான் உங்கள் அத்தனை பேரையும், பெண் பிள்ளைகள் அத்தனை பேரையும் பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை தருவான். அதற்கான கருவிகளாக நம்மை உருவாக்குவான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனையோ பெண் பிள்ளைகள் நாளைக்கு பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய கருவிகளாக வருவீர்கள். அந்த சத்தியத்தையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அவ்வளவு வழிகேடுகள் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் இந்த சமூகத்தை மீட்டு பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கும் இருக்கிறது. நான் மட்டும் கத்திக்கிட்டு இருக்கிறதுனால எந்த மாற்றமும் நடந்துருமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நான் என் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்பேன். நீங்க இவற்றை உள்வாங்கி எத்தனை பேர் இந்த விஷயத்தை நான் வெளியில பேசி சொல்லி ஒரு பிள்ளையவாவது பாதுகாக்கிற வேலையை செய்வேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு இன்ட்ராக்ஷன் செஷன்ல ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா உங்க அம்மா கூட இந்த விஷயங்களை பத்தி நிறைய ஷேர் பண்ணுங்க. சமூகத்தின் மீது அக்கறையோடு இருங்கள். பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிற பெண் பிள்ளைகளை அவங்கள சுத்தி நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப அவேர்னஸோட இருங்க. அந்த அவேர்னஸ் இந்த சமூகத்தை பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புவோம். இறைவன் அதற்கான கருவிகளாக நம்மை ஆக்கி தருவானாக. ஆமீன்.